வேலையை பார்த்துட்டு, ஆமாம் போ வந்து ரொம்ப நேரம் வேலையை பார்த்துட்டு நீங்கள் வந்து டைம் பண்ணுவீங்க. இதில் சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பத்தாவது அப்புறம் நோ சொன்னீங்களா, அதான் சொன்னேன். ஓகே ஓகே, ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கள். சரி சரி, நான் கதை சொல்கிறேன் கண்டிப்பாக. தினைக்கும் நான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். போடி. ஓகே ஓகே, நீங்கள் ஏன்ப்பா வந்தீங்க? நீங்கள் போங்க, நான் என் வேலையை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? சின்ன வயசில் நம்ம எல்லாம் ஒத்துமையாக விளையாடுவோம் நைன்டீஸில். அவார்டு ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்தேன். சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி அம்மா. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அடுத்து அந்த கதை யார் கேட்பா? ஆமாம் ஆமாம், அது உண்மைதான். ஹாய் நேஸ். ஓகே பாய்மா. ஓகேம்மா, பாருங்க பாருங்க. ஹாய் நேஸ் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த கதையெல்லாம் யார் கேட்பா? சரி சரி, நீங்கள் கேட்க வேண்டாம். அந்த கதையை யார் கேட்பான்னு நம்ம தள்ளி விட்டுட்டு போவோம். அந்த கதைகளில் வந்து நிறைய அர்த்தங்கள் இருக்கும். ஏதாவது சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. அதை கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கே பிடிக்கும். கண்டிப்பாக பிடிச்சா பாருங்க, பிடிக்காட்டி வந்து யாரையும் கட்டாயப்படுத்தலை. இந்த இருங்க, கோழிகள் கிண்டி போட்டது வந்து எப்படி கிடக்கு பாருங்க. இது வந்து பிறக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். How are you? என்ன நடக்கிறது? ஏதோ நடந்துகிட்டு இருக்குப்பா. ஏதோ என்னால் முடிஞ்ச வேலைகளை உட்காந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா வணக்கம். வணக்கம் வாங்க. என்ன நடக்கிறது? இன்று எப்படி போகுது? ஏதோ போயிட்டு இருக்குப்பா. வேலை தான் இன்னைக்கு ரொம்ப அதிகம் காலையிலேருந்து தோட்டத்தில். இங்கே வச்சுட்டேன் நான். அம்மா, நானும் சின்ன வயசுல வேப்பம் காத்து பயங்கரமா இருக்கு. வேப்பங்காயா? ஹாய் அக்கா, இனிய காலை வணக்கம். வணக்கம்ப்பா, வணக்கம், காலை வணக்கம். காலையிலேருந்து ஒரே வேலை தான்ப்பா அதிகமா இருக்கு. விஷ் பண்ணுங்க. ஹாய் சிஸ்டர், வாங்க வாங்க. ஊரு திருநெல்வேலி. கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் பேசுவோம். ஏன்னா காற்று வெளியில வந்து உட்கார முடியல.
வந்தாச்சு. காத் அங்கனே வச்சுட்டு வந்துடுவோம் பார்த்தீங்களா? அது என்ன ஆயிரும்னா அப்படியே இந்த கோழிகள் வந்து தட்டி வித்துரும். நாசமணி போனியா தெரு எங்கே இருக்கு தெரியலையே. நாசமணி போனியா தெரு எனக்கு தெரியாதுப்பா. பதினோரா லைக்கு ஓகேக்கா, ரொம்ப நன்றி அக்கா. ஊரு திருநெல்வேலி. Hi sister. Okay. புளிய மரத்தில் புளியம் பொறுக்கி கடலை மிட்டாய் வாங்கி தின்னு இருக்கோம். Okay okay. வேப்பம்பழம் சாப்பிட்டு இருக்கீங்களா? நல்லா இருக்கும். சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன். என் வீட்டுக்காரர் கூட முந்தா நாள் என் பசங்க வாயிலெல்லாம் திணிச்சு விட்டார் வேப்பம்பழத்தை. என் பசங்க ஓடுறாங்க பயந்து. அந்த பிள்ளைகள் வாயில கொண்டு போய் வேப்பம்பழத்தை என் வீட்டுக்காரர் திணிச்சு விட்டார். அவர் சாப்பிட்டார் அன்னைக்கு. முந்திரி பழம் சாப்பிட்டு இருக்கீங்களா? நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம், வாயெல்லாம் வெந்துடும். நாசமா போனியா தெரு எங்கே இருக்கு தெரியலையேப்பா. நாசமா போனியா தெருலாம் இல்லை, பொன்னையார் தெரு வேணா எங்கே இருக்குன்னு தெரியும். என்னோட லவ்வர் பேர் சொல்லுங்க. நர்மதா. பர்த்டே. ஓகே நர்மதா, இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஹாய், சாப்பிட்டீங்களா? Good morning. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? டுடே வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், காலை வணக்கம் எல்லாருக்கும். காலை வணக்கம். எஸ்ஆர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய்ப்பா. அதான் வெளியில உட்காந்து பேச முடியல இன்னைக்கு, ரொம்ப பயங்கர காற்று. நேற்று காற்று அடிக்காம நல்லா இருந்துச்சு கிளைமேட்டு. இன்னைக்கு.